ஓம் செல்வ கணபதியின் அருளால் விருச்சிக ராசினியர்களுக்கும் கன்னி ராசினியர்களுக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். குரோதி ஆண்டு ஆடி மாதம் 2ஆம் தேதி ஆடி மாதம் இந்த இரு ராசிகளுக்கும் என்ன நடக்கும்? இரு ராசிகளும் குரு பார்வை பெற்று வருகிறது. இந்த காலம் தட்சிணாயனம் காலம். ஆடி மாதம் பிறந்தாலே தட்சிணாயனம். சந்தோஷம், மகிழ்ச்சி, உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலம். இன்றைய நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம். இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் தனுசு ராசி பூராடம் நட்சத்திரமாக இருப்பார்கள். உலகத்தில் எந்த குழந்தை பிறந்தாலும் அமிர்த யோகம். ரிஷபராசி நேயர்கள் உங்களை சார்ந்து இருந்தால், உங்களுடன் இருந்தால், குடும்பத்தில் கணவன் மனைவியாக அல்லது பிள்ளைகளாக அல்லது தாய் தந்தை நண்பர்களாக இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக, பொறுமையாக, சில விஷயங்களில் கோவப்படாமல் அனுசரித்து பேசுவது நன்மை உண்டாகும். ஏன்னா இந்த சமயத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதால் திடீர்னு ஏதாவது ஒரு சிக்கல், நல்ல நட்பு கூட பிரிஞ்சிடும், நல்ல உறவு கூட பாதிப்பை உண்டாக்கிவிடும். விருச்சிக ராசி நேயர்கள் விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், குரு, சனி, புதன் இந்த திசையில் பிறந்திருப்பார்கள். கன்னிராசி நேயர்கள் சூரியன், சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். இவர்களுக்கு இந்த திசைகள் நடந்து கொண்டிருக்கும். அதன் பின்பு ஒவ்வொரு திசையாக நடக்கும். அந்த ஒவ்வொரு திசைகள் தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களை கொடுக்கும். எல்லா ஜாதகருக்கும் எல்லா ராசி நேயர்களுக்கும் தசா புத்தி தசாதான் அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். அப்போ எதுக்கு கோச்சாரம் என்றால், ஒருவருக்கு தொடர்ந்து கெட்டது நடக்குது வாழ்க்கையில், ரொம்ப பண கஷ்டம் இருக்குது, ரொம்ப வேதனைப்படுறாங்க, கணவன் மனைவி பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குது, சண்டை சச்சரவு ஆகி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் பிரிந்து போய் கணவன் மனைவிகள் ஜெயிலில் கூட போட்டு மீண்டும் ஒன்று சேர்ந்து வந்து வெளியே வந்த பிறகு 6 மாதம் 1 வருஷம் பொறுத்து ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த திசைகள் தான் அதெல்லாம் நடத்தும். அந்த நேரம் சரியில்லாத போது அந்த பாதிப்பை கொடுக்கும், நேரம் சரியான போது அந்த பாதிப்புகளிலிருந்து விடுதலையை கொடுக்கும்.
சில சமயங்களில் நம்ம கையே நம்ம கண்ணை குத்திரும். இது எல்லார் வாழ்க்கையில் நடந்திருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம், நம்மளோட அறியாமல் எடுத்துக்கலாம். சில உறவுகள் நம்மளை வந்து காயப்படுத்திருப்பாங்க. நம்பவே முடியாத நெருங்கிய உறவுகள் நம்மளை வந்து நமக்கு துரோகம் செஞ்சுருப்பாங்க. இல்லை நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம பேச்சாலேயே நமக்கு வந்து இந்த வார்த்தை நம்ம பேசாமல் இருந்தால் நமக்கு இந்த வேலை போயிருக்காது, இது நம்ம செய்யாமல் இருந்தால் இதில் நஷ்டம் வந்திருக்காது, இது இந்த கடனை நம்ம வாங்காமல் இருந்தால் இனி நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டிருக்க முடியாது அப்படின்னு சில நேரங்களில் நம்மளை அறியாமல் செய்கின்ற தவறுகள் தான் இந்த காலகட்டங்களில் சில சிக்கல்களை உருவாக்கிவிடும். நேற்று எனக்கு என்னுடைய நண்பர் ஜாதகம் பார்க்க வருவர் நண்பர் அவர் கேட்டார், என்னங்க நம்ம வந்து எல்லாமே வந்து நல்லா இருக்காங்க, நான் வந்து பயந்த சுபாவத்தை சேர்ந்தவர், கன்னிராசி நேயர் அவர், கன்னிராசி அஸ்த நட்சத்திரம், குரு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்றுமே செய்யலை, இவ்வளோ கஷ்டம் வந்திருக்கு. அவருக்கு மிகப்பெரிய பாதிப்பு என்னன்னா, பொத்தி பொத்தி வளர்த்தார் தன்னுடைய மகள். மகள் சொல்லாமல் கொள்ளாமல் அதுக்கு முன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அண்ணங்காரனுக்கு பர்த்டே, அந்த பர்த்டேக்கு வந்து கேக்கை வெட்டி ஒருத்தர் மூஞ்சிலலாம் இப்போல்லாம் வந்து கலாச்சாரம் மாறிக்கு இல்லையா, கேக்கை வந்து முகத்தில் தடவுறது அப்படின்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா, அது போல் சந்தோஷமாக இருந்துட்டு மறுநாள் காலைல போனவங்க திரும்பி வரவே இல்லை. வேற ஒரு இவருக்கு ஆகாத, இப்போ இந்த காலத்தில் காலங்கள் எத்தனை காலங்கள் மாறினாலும் இந்த ஜாதி அது மட்டும் வந்து மாறுறது இல்லையா. அது மாதிரி சொல்லாமலாம் கல்யாணம் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. ரொம்ப கண்ணீர் விட்டு போனார். இது மாதிரி எனக்கு வாழ்க்கையில் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சேன், எல்லாமே செஞ்சேன், கடைசியில் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் ஏதாவது மனம் மாறி நான் செஞ்சு கொடுத்துருப்பேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன். எப்படி அந்த மனம் இறுகி போன மனம், அப்பா அம்மா மேலே ஏன் அவ்வளோ பாசம் இல்லாமல் போச்சு, அவ்வளோ பாசமாக இருந்தோமே அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டார். இதுக்கு காரணம் என்னன்னா, சனியும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் ஜாதகத்தில் அது மாதிரி இருக்கும். சனியும் சூரியனும் ஒவ்வொரு ஸ்தானங்கள் இருந்தால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கும். இவங்களுக்கு சனியும் சூரியனும் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால அது போன்ற ஒரு சூழல். இன்னொன்று, சந்திரனும் ஒன்றாக இருக்கிறார், அமாவாசையில் பிறந்தவர் அவர். அதுக்கப்புறமா சொன்ன அடுத்தது ஆகிற வேலையை உங்கள் பையனுக்கு செய்ய வேண்டிய கல்யாணத்தை நீங்கள் பண்ணுங்கள், இதுலேயே நீங்கள் வந்து உங்கள் மனசை வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி டெய்லி அந்த ஃபோட்டோ வச்சு அழுதுனுக்குறாங்க. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல் என்று சொல்லுவாங்க இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க வளர்த்த கடா மாரில் பாயுது, இதுதான் அது வளர்த்த கடா, பெத்த கடா மாரில் பாயுதுன்னு இதுதான். இது போல் பலவிதமான பிரச்சனைகள் ஒவ்வொருவருக்கு ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு. எனக்கு குருதசை நடக்குது சார். குருதசை வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கும் வரும். குருதசை குரு புத்தி இது வந்து விருச்சிக ராசிக்கும் வரும். இந்த குரு புத்தி என்னும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் சிக்கல்லாம் வந்துடும். தேவையில்லாமல் விஷயங்கள் திடீர்னு வண்டியில் போயினே இருப்பாங்க, திடீர்னு ஏதோ யாரை இடிக்க ஒருத்தர் வந்து இது இது நான் பேசக்கூடிய விஷயங்கள் பலவிதமான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகவும் மிகவும் அதாவது எல்லோருடைய அனுபவங்கள் நீங்கள் இதை பேசுங்க, அது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். எங்களுடைய பர்சனல் சில பேர்கள் வந்து சொல்லுவாங்க பேசாதீங்கன்னு, இதெல்லாம் சொல்லாதீங்க சார்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் நேற்று நான் வண்டியில் வந்துனே இருந்தேன், கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து வண்டியில் என்னை மடக்கினார், ஏதோ கை வச்சு மடக்கினார். அவர் யூனிஃபார்மில் இல்லை. நான் கோபமாக பேசிட்டேன், பலார்னு அடிச்சிட்டார் என்ன. அதுக்கப்புறமா தான் இப்போ தெரியும் அவர் போலீஸ் அதிகாரின்ட்டு. மப்டியில் இருந்தார். போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து அப்புறமா எழுதி கொடுத்துட்டு வந்தேன். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். இது எனக்கு பெரிய அவமானமாக ஆகிப்போச்சு. இதுக்கு எதுக்கு சந்திராஷ்டமம் போன்ற காலங்களில் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சந்திராஷ்டமம் என்று என்னும் சொல்லும் பொழுது சந்திரன் நவகிரகத்தில் மனோகாரகன் மிக அவசியம். அந்த மனதிற்குரிய கிரகம், மூளைக்கு உண்டான கிரகம் வந்து அப்படியே செயலிழந்து போயிருக்கும். அதுக்கு வந்து எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அப்படின்னு அந்த சமயத்தில், அதனால தான் சந்திராஷ்டமம் 2.25 நாள் ரொம்ப அமைதியாக இருங்க. எல்லா ஜோதிடரும் சொல்லுவாங்க சந்திராஷ்டமங்க உஷாராக இருங்க, சந்திராஷ்டமத்தில் எந்த சுபகாரியம் செய்ய மாட்டாங்க. இது போன்ற பல பிரச்சனைகள் பல மனிதர்களுக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். இன்றைய கிரக நிலைகள் அதாவது இரு ராசிகளுக்கும், விருச்சிக ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இன்றைய கிரக நிலைகள் மேசத்தில் ஒன்றும் கிடையாது. ரிஷபத்தில் குரு செவ்வாய் விருச்சிக ராசிக்கு யோகங்களை கொடுக்கும், குரு மங்கள யோகத்தை கொடுக்கும். நேரடியாக குரு பகவானும் செவ்வாய் பகவானும் விருச்சிக ராசினியர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பார்வை நன்மை. எல்லா கிரகங்களுக்கும் சப்தம பார்வை உண்டு, ஏழாம் பார்வை உண்டு. அது யோகத்தை கொடுக்கும். நிலம், வீடு, வாசல், வீடு கட்ட, காரு வாங்க, திருமணம் ஆகக்கூடிய இது, வேலை கிடைக்க வாய்ப்பு, இது போன்ற அரசாங்க வேலை கிடைக்கும் இந்த சமயத்தில் முயற்சி செய்தால்.
இந்த நேரத்தில் அதெல்லாம் உண்டாகும். ரொம்ப சிறப்பாக இருக்கார். குருவும் செவ்வாயும் 7ஆம் இடத்தில் குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே குருவும் செவ்வாயும் கன்னியா ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சுப பார்வையாக 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். தைரியஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். வழக்குகள், வீடு சம்பந்தமான வழக்குகள் இருந்தால் வெற்றிகள் உண்டாகும். வீடு கட்ட யோகம் உண்டாகும். இது வந்து பொது பலன்கள் மட்டுமே. அவரவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த நிலையில் உள்ளதோ அதன்படிதான் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் வரும். இது பொது பலன்கள் மட்டுமே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு 11ஆம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், தனகாரகன், பாக்கியஸ்தானாதிபதி 11ஆம் இடம். பழைய கடன்கள் வசூல் ஆகக்கூடிய நேரம். இந்த சமயம் சாமர்த்தியமாக முயற்சி செய்தால் பழைய கடன்கள் வசூலாகும். அடுத்து திருமணம் பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். தங்க ஆபரணங்கள் அல்லது வைர ஆபரணங்கள் வாங்கக்கூடிய, சுக்கிரன் என்றாலே வைரம்தான் அது. ஏன்னா குரு வந்து இப்போ நேரடியாக ராசியை பார்ப்பதாலும் அடுத்து வந்து குரு சுக்கிர பகவான் தனகாரகன் 9ஆம் வீட்டிற்கு அதிபதி 11ஆம் வீட்டில் அமர்ந்து கொண்டு இருப்பதால் மூதாதையர்கள் சொத்தும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூதாதையர்களுடைய ஒரு வீட்டில் ஒரு தாயோ தந்தையோ இறந்துட்டாங்க வயசாயிட்டு, அப்போ அந்த அம்மாவோட நகை எல்லாம் கூட பாக பிரிவினை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரம் கன்னியா ராசிக்கு உண்டு. திருமண பாக்கியம் உண்டு. திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், சர்ச்சைகள், சந்தேகங்கள், சந்தேகம்ன்றதுனால தான் ஒரு பிரச்சனையே உருவாகுது. அதெல்லாம் வந்து இப்போது சரி செய்யக்கூடிய இந்த தருணம் அதற்கு ஏற்ற தருணம், அதற்கு ஏற்ற தருணம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் 11ஆம் இடத்தில் விரயஸ்தானாதிபதி, தந்தை மூலமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இப்போ உருவாகும். அல்லது நீங்கள் வீடு கட்டுறதுக்கு பணம் ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா கூட அதுக்கு அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு உண்டாகும். தந்தையோட ஆரோக்கியம் குணமாக, உடம்பு சரியாமல் இருக்கக்கூடிய அப்பா யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தருணம் நீங்கள் சூரிய பகவானை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும், அடுத்து சூரிய நாராயண பெருமாள், அந்த பெருமாளை வழிபடுவதனாலும் உங்கள் வாழ்க்கையில் அவர் தந்தையோட ஆரோக்கியம் குணமாகும். ஆரோக்கியம் என்பது மிக மிக பொக்கிஷமானது. 1000 கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஆரோக்கியம் இது. இது அப்படிப்பட்ட அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அது எப்படி தெரியாதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்கள் வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையோட தத்துவத்தை அனுபவத்தை அனுபவித்தோம். இந்த கடந்த ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொரோனா என்ற ஒரு காலகட்டம் நமக்கு ஒரு புதுமையானது. இந்த நூற்றாண்டில் நாம் சந்திக்கும் பொழுது எல்லோருக்கும் ஒரு புதிய ஒரு விஷயந்தான். லாக்டவுன்னா என்ன, அதுக்கப்புறமா குவாரண்டைன், நம்மளை தனிமைப்படுத்துகிறது, அது நோய் நிறைய அனுபவங்களை கொடுத்தது. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லோருமே காலைல எந்திரிக்கிறது, டிவி பார்க்குறது, சாப்பாடு சாப்பிட்றது, பொழுதுபோக்கு எதுவுமே வேறு எதுவுமே இல்லை. எவ்வளோ எங்கெங்கேயோ பயில வானத்தில் பறந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அடங்கி இருந்தாங்க. அந்த ஒரு 5 மாதம் 6 மாதம் பொறுத்து லாக்டவுன் ரிலீஸ் ஆன பிறகு அப்பாடி இப்போ தான் நமக்கு சுதந்திரம் கிடச்சிது. அப்படியே பைத்தியம் முடிச்சு போச்சு, எனக்கு மென்டல் ஆகிட்டேன், எனக்கு வந்து வீட்டில் நிம்மதி கிடையாது அப்படின்னு நிறைய பேர்கள் புலம்புனதை என்னால் அனுபவ ரீதியாகவும் நான் வந்து அதை உணர்ந்திருக்கேன். அப்போது அவங்க இதில் என்ன ஒரு விளக்கம் நமக்கு தெரியுது பார்த்தீங்கன்னா, அவங்க அன்றாடம் இந்த லாக்டவுன் முன்னாடி எல்லோரும் வெளியே போயிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. அப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த சுதந்திரத்தை அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுன்னு தான் இருக்காங்க. ஆனால் அதோட அருமை தெரியாமல் கஷ்டம் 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 பலவிதமான கஷ்டங்களை சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது முடிஞ்ச உடனே அதே வாழ்க்கை தான் திரும்பி அதே மாதிரி ரொட்டீனாக நீங்கள் போயிட்டு போயிட்டு வர்றது தான். ஆனால் இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது, ரொம்ப ஹாப்பிப்பா, அப்படியே ஒரு நாட்டுக்கு விடுதலை கிடைச்ச மாதிரி எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாங்க. அதுபோல் சில கிரகங்களால் சில பிரச்சனைகள் ஒவ்வொரு மனிதருக்கும் வரும். ஒவ்வொரு மனிதருக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரிய தசை நடக்கும் பொழுது தந்தைக்கு ஆகாது. சூரிய தசையோ சூரிய புத்தியோ இருந்தால் தந்தைக்கு ஆகாது. அந்த சூரிய தசை நடக்கும் பொழுது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தாமரை பூ வைத்து வழிபட்டால் அந்த தோஷம் விலகி யோகமாக மாறும். அதுக்கு அடுத்தபடியாக சந்திர தசை நடக்குதுன்னா இது நான் சொல்வது பொதுவான ஒரு விஷயங்கள் தான் லக்னத்திலிருந்து. ஆனால் உங்களுக்கு அந்த கிரகம் எந்த லக்னத்திலிருந்து எத்தனாவது பாவத்தில் இருக்கிறது என்பதும் அவசியம் பார்க்க வேண்டும். சந்திர தசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடேஸ்வர பகவானை வழிபடணும். நவரத்தில் கூடிய சந்திர பகவானை கும்பிடுறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயில் வாசலில் வந்து கோயில் உள்ளேயே மூலவர் சன்னதிக்கு வெளியே பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் மற்ற நவகிரகங்கள்லாம் இருக்காது, அவங்க 2 பேர் மட்டும் இருக்கும். அன்னை அம்மை அப்பன், தாய் தந்தை அவங்க தான். சூரியன் தந்தை, சந்திரன் அன்னை, அந்த 2 கிரகங்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ அவங்கள வழிபடுறதுலாம் யாரும் கிடையாது. அதை வழிபட்டால் யோகம் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர தசைக்கு அப்புறமா செவ்வாய் தசை வரும். செவ்வாய் சந்திர தசை சந்திர புத்திக்கு நான் இதை சொல்லியிருக்கேன். செவ்வாய் புத்தி செவ்வாய் தசை இது வந்து எல்லா ராசி நேயர்களுக்கும் வரும். நான் செவ்வாய் புத்தி இந்த நேரத்தில் வந்து நவகிரகத்தில் கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுறது. அங்காரக பகவே சரணம், பூமி தேவாய சரணம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வராக பெருமாள் மூர்த்தி, அந்த பெருமாளம் கும்பிடுறது, அவரும் பூமி ஸ்தானத்துக்கு அதிபதி, அவரை வழிபடுவதாலும் அந்த பூமி தோஷங்கள் யோகம், இரத்த நோய்கள் குணமாகும். சகோதரர்களிடம் உறவுகளிடம் ஒரு பந்தம், பாசம், இணக்கம் அதிகமாகும். அடுத்து ராகு தசை. ராகு தசை கற்பனை உலகத்தில் மிதக்க வைக்கும். ராகு தசை, ராகு புத்தி. அந்த கன்னிராசிக்கெல்லாம் ராகு தசை நிறைய நன்மைகளை கொடுக்கும். கன்னிராசிக்கு மேக்சிமம் 90% நன்மைகளை கொடுக்கும். 10% அவர்கள் ஜாதகத்தில் அந்த ராகு இருக்கும் தன்மையை பொறுத்து தான். கன்னிராசிக்கு வந்து உங்களுக்கு ஒவ்வொரு லக்னத்துக்கு ஏற்றாப்புல தான் அது. கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருந்ததுன்னா, 7ஆம் இடத்தில் ராகு இருந்ததுன்னா பிறக்கும் பொழுது கண்டிப்பாக அது யோகமாகத்தான் இருக்கும். நிறைய வருமானம் கொடுக்கும், இல்லீகலான தொடர்புகள் கிடைக்கும், வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது போகும்போது எல்லாத்தையும் வலிச்சுட்டு போயிடும். ராகு தசை ராகு புத்தி நடக்கும் பொழுது நீங்கள் பணத்தை வந்து பூமி, நிலம், வீடு போன்ற திரும்ப எடுக்க முடியாத ஒரு முதலீடாக நீங்கள் செலுத்தினால் அது உங்களுக்கு அந்த காலம் கடந்த பிறகு குரு தசையில் இறுதியில் அல்லது குரு தசை பார்த்தீங்கன்னா 16 வருஷம், அந்த நடுப்புற 10 வருஷத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். வாழ்நாளில் உழைத்து சம்பாதிக்க முடியாத செல்வத்தை அது கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு தசை. குரு தசை விருச்சிக ராசிக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். தனாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நிறைய நன்மைகளை, செல்வங்களை, யோகங்களை கொடுக்கும். குருவுக்கும் செவ்வாய்க்கும் ரொம்ப ரொம்ப இணக்கம், குருமங்கள யோகம் என்று சொல்வார்கள் இல்லையா, அது போல நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதில் 10% பேர்களுக்கு சில பாதிப்புகளை கொடுக்கும். அப்போது அந்த குரு தசைக்கு பொதுவாக மற்ற கிரகங்களை வந்து தசை நடக்கும்போது, தசா புத்தி நடக்கும் பொழுது வழிபடலாம். ஆனால் குரு விருச்சிக ராசிக்கு குரு தசை நடக்குதுன்னா நீங்கள் வந்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது, கனக புஷ்பராகம் என்ற ரத்தினத்தை அணிவது, மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து வெற்றிகளை கொடுக்கும். ஆலங்குடி அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். குரு தசைக்கு அப்புறமா சனி தசை வரும். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி தசை, சனி புத்தி. விருச்சிக ராசிக்கு 3க்கும் 4க்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதி. இப்பொழுது சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசிக்கு சில பேர்களுக்கு கடன் உண்டாகும், சில பேர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருவாகும், வேலை பறி போயிருக்கும். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ குருவோட பார்வை உங்களுக்கு அதுக்கு ஒரு தடுப்பு அரணாக இருந்து சில கெடுதல்களை தடுத்து கொண்டிருக்கிறது. இந்த குரு பார்வை ரொம்ப நல்லா இருக்கு விருச்சிக ராசிக்கு.
அப்போ சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது யோகம் உண்டாகும். அடுத்து சனி தசைக்கு அப்புறமா புதன் தசை. புதன் தசை நடக்கும் பொழுது புதன் தசை விருச்சிக ராசிக்கும் நடக்கும், கன்னி ராசிக்கும் நடக்கும். இந்த புத்திகள் எல்லா ராசிக்கும் நடக்கும். அப்போ புதன் தசை பார்த்தீங்கன்னா ஹெல்த்து மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். சனியும் புதனும் ஒன்றாக இருக்கும் பொழுது சில பேருக்கு மனநிலை பாதிக்கும். ஆனால் அந்த சுபகிரக பார்வை பெற்றிருந்தால் அது யோகத்தை கொடுக்கும், பதவி உயர்வை கொடுக்கும், எண்ணிலா சொத்துக்களை கொடுக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் ஸ்தானத்தை பொறுத்து தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதனுக்கு அப்புறமா கேது தசை வரும். கேது தசை, கேது புத்தி, இது குறிப்பிட்ட சில பேர்களுக்கு மட்டும்தான் கேது புத்தி, கேது தசை யோகங்களை கொடுக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் நிறைய பேருக்கு கேது புத்தியில தான் அவங்களுக்கு அவங்க மோட்சக்காரகன் திடீர்னு இறந்துருவாங்க. எல்லாருக்கும் அல்ல, அந்தந்த ஏஜ் அந்த முடிகிற கட்டத்தில் அந்த கேது தசை, கேது புத்தி அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு அது போன்ற சூழல்கள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் கேது பகவானுக்கு பார்த்தீங்கன்னா குருவை வழிபடுறது, குருவும் கேதுவும் ஒன்றான குருவாயூர் பெருமாள் பகவானை வழிபடுவது, கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூருக்கு சென்று வழிபடுவது அந்த தோஷம் நீங்கும். திருக்காளஹஸ்தி, கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம் இது போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது அந்த தோஷம் நீங்கும். பிள்ளையார் வழிபாடு மிக மிக அவசியம். சுக்கிர தசை, சுக்கிர புத்தி நல்ல வாழ்க்கை துணையை கொடுக்கும். லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் மனைவி மீது அன்பாக இருப்பார்கள், கணவன் மீது அன்பாக இருப்பார்கள், தனக்கு பிறந்த குழந்தைகள் மீது அன்பாக இருப்பார்கள். அவர்களுக்கு இயற்கையாகவே அந்த உடல் உணர்வுகள் அதிகமாக இருக்கும். ரொம்ப கலைநயமாக இருப்பார்கள், அறிவாளிகளாக இருப்பார்கள். எழுத்தாற்றல், ஓவியம், இந்த இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜிலாம் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் தலை சிறந்து இருப்பார்கள். இது போன்ற ஒவ்வொரு கிரகங்களும் தான் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். இந்த நேரம் இப்போ நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கன்னியாராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்கள் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு தான் இருக்கும் அப்படின்ட்டு அந்த இதில் மாற்றம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய இன்னும் பல பேர்களை நான் அதாவது ஒரே ஆளை சந்திக்கிறதில்ல, எவ்வளோ பேரை பார்த்துக்கிறேன், நல்ல செல்வ செழிப்போடு இருக்காங்க. அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த ஸ்தானத்தில் அமர்ந்து எந்த இடத்தை பார்க்கிறது, யாரோடு சேர்ந்திருக்கிறார்கள், அவையெல்லாம் தான் வெற்றியை கொடுக்கும். தசா புத்தி தான் வாழ்க்கையை மாற்றும். விருச்சிக ராசினியர்களுக்கும் கன்னிராசினியர்களுக்கும் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, கன்னிராசினியர்கள் அமைதியானவர்கள், நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், உதவி செய்துவிட்டு கெட்ட பெயர் வாங்கக்கூடியவர்கள், இன்னொன்று வந்து கலையில், எழுத்தில், பேச்சில் சிறந்தவர்கள். சைனஸ் போன்ற ஒரு சின்ன சின்ன மூக்கு பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலர்களுக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இயற்கையான அறிவாளியாக இருப்பார்கள். இது கன்னிராசி. கொஞ்சம் பயந்த சுபாவம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சில சமயங்களில் சாது மிரண்டால் காடு கொள்ளாது போல் கோபமும் படுவார்கள். அதனால்தான் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை அவர்கள் சந்திப்பார்கள். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்களும் நேர்மையாக இருப்பாங்க, கண்டிப்பாக உதவி செய்வாங்க. அவங்களுக்கு பேச்சில் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நிதானம், பொறுமை இருந்தால் அவர்கள் வெற்றி காண்பார்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. நறுக்கு நறுக்குன்னு சொல்லி பேசி அடுத்தவங்களுக்கு திடீர்னு இந்த வார்த்தை சொன்னால் காயமாகுமா அப்படின்னு நினைக்காம பேசிடுவாங்க. அதுதான் இன்னொன்று வந்து அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாகத்தில் ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அது எல்லா இடத்துலையும் இருந்தால் அது இருக்க வேண்டிய இடத்துல அதுக்குண்டான மரியாதை கிடைக்கும். ஆனால் இல்லாத இடத்துல நம்ம அதை பயன்படுத்தினோம்னா அதனால் பாதிப்பு உண்டாகிடும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக லக்னக்காரர்கள் நல்லபடியாக ஜாதகம் பொருத்தம் பார்த்தால் திருமண வாழ்க்கை பாதிப்பு இல்லாமல் இருக்கும். பெரும்பாலும் பாதிப்புகள் விருச்சிக ராசினர்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய பேர்களுக்கு நான் பார்த்துருக்கேன். அதனால் அவங்க ஜாதகத்தை வாழ்க்கை துணையை வந்து தேடும் பொழுது நல்லபடியாக பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல நன்மை உண்டாகும். இந்த இரு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பார்வை மிக மிக அவசியம். அதுக்கு தான் இந்த குரு பெயர்ச்சின்றதை எதிர்பார்க்கறது. அதுதான் குரு பெயர்ச்சி தான் வாழ்க்கை. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். ஆகையால் இந்த குரு பகவான் நல்ல நல்ல ஸ்தான உங்க ரெண்டு ராசிகளையும் நேரடியாக பார்ப்பதால் வாழ்க்கையில் வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் எல்லா வசந்தமும் உண்டாக குரு பகவான் அருளாலும் திருமுருகன் அருளாலும் நன்மைகள் உண்டாகட்டும். வாழ்க வாழ்க. முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். ஜோதிடத்தின் மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியாது. ஜோதிடத்தின் மூலம் நமக்கு எந்த கிரகங்கள் பாதிப்பு இருக்கிறது அந்த பாதிப்பை தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டு முயற்சிகளை செய்து அதற்குண்டான கடவுள்களையும் கிரகங்களையும் வழிபட்டு உங்கள் உழைப்பை நீங்கள் உழைப்பின் மீது கவனம் செலுத்தினால் வெற்றி நிரந்தரமாகும். வாழ்க வாழ்க. வணக்கம்.